ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்கள். அதில் பயிற்சி 1.4 பாருங்கள். அஞ்சாவது கொஷின், ஒவ்வொரு எண்ணையும் அருகிலுள்ள நூறுகளுக்கு முழுமைப்படுத்துகன்னு கேட்டுக்கிறேன். அப்போது இந்த நம்பருக்கெல்லாம் நம்ம 100க்கு தான் முழுமைப்படுத்தணும். 100க்கு முழுமைப்படுத்திட்டு அதே நம்ம கூட்டணும். இங்கே கூட்டல் சொல்லியிருக்காங்களா, அதனால நம்ம கூட்டணும். அப்போ பாருங்கள், 8074 100க்கு முழுமைப்படுத்த கிடைப்பது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 100க்கு தானே சொல்லியிருக்காங்க. 100 இடத்துல 0 இருக்குதுங்களா? 0 இருக்கிறதுனால வலது பக்கம் 7 இருக்குது. 5ஐ விட பெருசு அப்படின்னா இது 1, இது கூட 1 கூட்டிங்கன்னா இது 2 0. அப்போது கூட்டினீங்கன்னா இது 1 ஆகிடும், இது ரெண்டுமே 0. அப்போது 8100ன்னு வர ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் ரெண்டாவது நம்பர் பாருங்கள். 4178 நூறுக்கு முழுமைப்படுத்த கிடைப்பது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே 100 இடத்துல 1 இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வலது பக்கம் பாருங்கள் 7 இருக்குது. அப்போது 7னா 5ஐ விட பெரியது, அதனால இது கூட நம்ம 1 கூட்டிங்கன்னா இது 2 0 ஆகிடும். இது 1 கூட 1 கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 2 ஆகிடும். இது ரெண்டுமே 0. அப்போது 4200. அப்போது இது கூடுதல் தானே கேட்டுக்கிறாங்க. இங்கே ப்ளஸ் குறி கொடுத்ததுனால கூடுதல். அப்போது கூடுதல் is equal to இது கூட்டுங்க பாருங்கள். 0 0 கூட்டினா 0, 0 0 கூட்டினா 0, 1 2 கூட்டினீங்கன்னா 3, 8 4 கூட்டினீங்கன்னா 12. அப்போ ஆன்சர் பாருங்கள் 12,300. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 17,68,977 கூட்டல் 1,30,589ன்னு கொடுத்துருக்குறாங்க. இது கூட 100க்கு தான் முழுமைப்படுத்தணும். அதிலே ரெண்டாவது கொஷின் தானே, அப்படின்னா இதுக்கு 100க்கு நம்ம முழுமைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு இந்த நம்பர் எடுத்து எழுதுங்க. 17,68,977 ஐ 100க்கு முழுமைப்படுத்த கிடைப்பது. அப்போ பாருங்கள், 100 இடத்துல என்ன இருக்குது? இங்கே 1 10 100, 100 இடத்துல 9 இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வலது பக்கம் என்ன இருக்குது? வலது பக்கம் 7 இருக்குது. அப்போது இது 5ஐ விட பெருசு. அது கூட இது 1 கூட்டினீங்கன்னா 10 ஆயிடுமா? இது 90ஆக மாறிடும். ஏன்னா இது 81 9க்கு மேலே பார்த்தீங்கன்னா 90 தான் வரும். அப்போ இந்த ரெண்டு நம்பர் சேர்த்து நம்ம மாற்றிக்கணும். அப்போ இது 0 ஆகிடும். அப்போ பாருங்கள், 17,69,000 69,000ன்னு ஆன்சர் வரும். இது 9ஆக மாறிடும், இது 0ஆக மாறிடுச்சுன்னா அப்போ 17,69,000ன்னு ஆன்சர் வரும். அதுக்கப்புறம் இந்த நம்பர் பாருங்கள், 1,30,589 100க்கு முழுமைப்படுத்த கிடைப்பது பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், 100ன்னு இடத்துல 5 இருக்குதுங்களா, வலது பக்கம் 8 இருக்குது. 8 இருக்கிறதுனால இந்த 5 கூடி 1 கூட்டிக்கணும் நம்ம. அப்போ கூட்டிங்கன்னா இது 0, ரெண்டுமே 0. அப்போது 600ன்னு வரும். அப்போது 1,30,600. அப்போது இதுவும் கூடுதல் தானே கேட்டுக்கிறேன். அப்போ கூடுதல் பார்த்தீங்கன்னா இது கூட்டுங்க பாருங்கள், 0 0 கூட்டினா 0, 0 0 கூட்டினா 0, 0 6 கூட்டினீங்கன்னா 6 வந்துடும், 9 0 கூட்டினீங்கன்னா 9 வந்துடும், 6 3 கூட்டினீங்கன்னா 9 வந்துடும், 7 1 கூட்டினீங்கன்னா 8, இந்த 1 அப்படியே வரும். அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா 18,99,600. இதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள். ஒரு நகரத்தில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை 43,43,645ஆகவும் 2011ஆம் ஆண்டில் 48,81,087 ஆகவும் இருந்தது. அதிகரித்துள்ள மக்கள் தொகையின் உத்தேச மதிப்பை ஆயிரங்களில் முழுமையாக்குகன்னு கேட்டுருக்காங்க. அப்போது நம்ம இது முழுமையாக்கணும்னா ஆயிரங்களில் முழுமையாக்கும். பாருங்க, இதுக்கு உத்தேச மதிப்பு மீன் அதிகரித்துள்ள மக்கள் தொகை தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது இந்த பெரிய நம்பர்லேருந்து நம்ம சின்ன நம்பர் கழிச்சிட்டிங்கன்னா அப்போது அதிகரித்துள்ள மக்கள் தொகை நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள் எப்படி எழுதலான்னா, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை தொகை பார்த்தீங்கன்னா இது உண்மை மதிப்பு. அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு தானே முழுமைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது உத்தேச மதிப்பு ஆயிரங்களில். அப்போது இங்கே பாருங்கள், 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 48,81,087. இப்போ ஆயிரத்துக்கு இது முழுமைப்படுத்தணும். அப்போ பாருங்கள், 1 10 100 1000 இடத்துல 1 இருக்குது, 1 இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வலது பக்கம் பூஜ்ஜியம் தான் இருக்குதுங்களா. அப்போ பூஜ்ஜியம் இருக்கிறதுனால இது அப்படியே இருக்கட்டும், இதெல்லாம் பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது 48,81,000 முழுமைப்படுத்தினா இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா எவ்வளோ? 43,43,647. அப்போது இது ஆயிரத்துக்கு முழுமைப்படுத்தினாங்க பாருங்கள், 1 10 100 1000 இடத்துல 3 இருக்குதுங்களா. வலது பக்கம் 6 இருக்குது. அப்போது இது 5 விட பெரியதுனால இது கூட 1 கூட்டிங்கன்னா இது எல்லாமே பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ பாருங்கள், 43,43,000 1 கூட்டினோமா அப்போ 44,000ன்னு ஆன்சர். அப்போ பாருங்கள், நம்ம அதிகரித்துள்ள மக்கள் தொகை தானே இது, கழிச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கழிச்சிடும். அப்போது அதிகரித்துள்ள மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ பாருங்கள், 7லேருந்து 7 கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியமா, 8லேருந்து 4 கழிச்சிங்கன்னா 4, பூஜ்ஜியத்தில் 6 போகாது. அப்போனா இதுலேருந்து இங்கே கடன் வாங்கினீங்கன்னா இது 10 ஆகிடும், இங்கே பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ பாருங்கள், 10ல் 6 போச்சுன்னா 4. அதுக்கப்புறம் பாருங்கள், பூஜ்ஜியத்தில் 3 போகாது. அப்போது இதுலேருந்து இங்கே கடன் வாங்கினீங்கன்னா இது 10 ஆகிடும், இது 7 ஆகிடும். அப்போ 10ல் 3 போச்சுன்னா 7, 7ல் 4 போச்சுன்னா 3, 8ல் 3 போச்சுன்னா 5, 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போது அதிகரித்துள்ள மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 5,37,440. அதே உத்தேச மதிப்புக்கு பாருங்கள், அதே உத்தேச மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 0 0 கழிச்சிங்கன்னா 0, 0 0 கழித்துச்சிங்கன்னா 0. அப்போ 1ல் 4 போவாதுங்களா? இதுலேருந்து இங்கே கடன் வாங்கினீங்கன்னா இது 11 ஆகிடும், இது 7 ஆகிடும். அப்போ 11ல் 4 போச்சுன்னா 7, 7ல் 4 போச்சுன்னா 3, அதுக்கப்புறம் 8ல் 3 போச்சுன்னா 5, 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போ இது பாருங்கள், 5,37,000 அதிகரித்துள்ளது. உத்தேச மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? இதுதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், புக்கில் புறவய வினாக்கள் கொடுத்துருப்பாங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு. ஏழாவது கொஷின் பாருங்கள், ஒரு எண்ணை ஆயிரங்களில் முழுமையாக்கினால் கிடைப்பது 11,000 எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த நம்பரில் ஏதாவது நம்ம ஆயிரத்துக்கு முழுமைப்படுத்தணும்னா 11,000 ஆன்சர் கிடைக்கும். அப்போது நம்ம முழுமைப்படுத்தி பார்க்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த நம்பருக்கு முழுமைப்படுத்தலாம். 1000 இடத்துல தான் முழுமைப்படுத்தணும். பாருங்கள், இந்த 10,000த்துக்கு நம்ம முழுமைப்படுத்தணும்னா பாருங்கள், 1000 இடத்துல 0 இருக்குதுங்களா? 0 இருக்கிறதுனால அதுக்கப்புறம் வலது பக்கம் பாருங்கள் 3 இருக்குது. 3 வந்து 5ஐ விட குறைவு, அதனால மாற்றம் எதுவும் தேவையில்லை. அப்போ மாற்றலைன்னா பாருங்கள், இந்த 0 அப்படியே இருக்கும், இதுவும் 0 ஆகிடும். அப்போது இது முழுமை 1000த்துக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ஆன்சர் வருது. அப்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 11,000ன்னு வரணும்னு சொல்லுவாங்க. அப்போது இதுக்கு வராது. அதுக்கப்புறம் இதுக்கு முழுமைப்படுத்தி பார்க்கலாம். பாருங்கள், இது 10,855 முழுமைப்படுத்தினா பாருங்கள், 1000 இடத்துல இங்கே என்ன இருக்குது, 0 இருக்குது. அதுக்கப்புறம் வலது பக்கம் பாருங்கள், 8 இருக்குதுங்களா? அப்போது இது 5ஐ விட பெரியது. அப்போ 0 கூட 1 கூட்டினீங்கன்னா 1 ஆகிடும். அப்போ இந்த 1 அப்படியே வரும், இது 1 ஆகிடும், இதெல்லாம் 0 ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா 1 1 3 0, அப்போ 11,000 வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது. இது கூட அதே மாதிரி முழுமைப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வராது. பாருங்கள், 11,799 1000த்துக்கு முழுமைப்படுத்திங்கன்னா பாருங்கள், 1 இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் வலது பக்கம் 7 இருக்குது, 5ஐ விட பெரியது. இது கூட்டினி அப்போனா 1 கூட 1 கூட்டிடணும். அப்போ கூட்டினீங்கன்னா 2 ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா 12,000ன்னு வரும் ஆன்சர். அப்போது இது 11 தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுவும் வராது. அப்போ இது மூணாவது பாருங்கள், 10,056 இது 1000 இடத்துல 0 இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் வலது பக்கம் பாருங்கள், 0 இருக்குது. அப்போது 0த்தை விட 5 தான் பெருசு. அப்போனா இது மாற்றம் எதுவுமே தேவையில்லை, 0 அப்படியே தான் வரும். அப்போ இது மூணுமே 0 ஆகிடும். இது 10,000 தான் வருது ஆன்சர். அப்போ பாருங்கள், 10,000 இதுக்கு மட்டும்தான் 11,000ன்னு ஆன்சர் வருது. அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து ரெண்டாவது தான். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், 76,812 அருகிலுள்ள நூறுகளின் உத்தேச மதிப்புன்னு கேட்டு, நூறுகளுக்கு உத்தேச மதிப்புனா 100க்கு நம்ம முழுமைப்படுத்தணும். அப்போது 100க்கு முழுமைப்படுத்தணும்னு பாருங்கள், இந்த நம்பரை நம்ம அருகிலுள்ள இந்த நம்பரை முழுமைப்படுத்தணும். அப்போ பாருங்கள், 76,812 பாருங்கள், 100க்கு தானே. அப்போ 1 10 100, 100 இடத்துல 8 இருக்குது. அப்போ இதுக்கு பாருங்கள் 8 2. இந்த மாதிரி மெத்தட் கூட நம்ம பார்த்துருப்போம். இந்த மெத்தடில் போட்டால் கூட உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ பாருங்கள், இது வந்து 8, இங்கே 1 இருக்குதுங்களா, வலது பக்கம் 1. அப்போ இது பார்த்தீங்கன்னா 5 விட குறைவு தானே. அப்போது எதுவுமே மாற்ற தேவையில்லை. அப்போது இந்த 8 அப்படியே வரும், இது 0 ஆகிடும். அதுக்கப்புறம் 2 இருக்கிறது வந்து இது கூட 0 ஆகிடும். இதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிறது 7 6 வந்து அப்படியே வரும், 7 6 அப்படியே வருமா. அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள், 7 6 8 0 0. அப்போது 76,800 ஆன்சர். அப்போ பாருங்கள், இங்கே எந்த ஆப்ஷன் அந்த குத்துக்கிறாங்க, இதுதானே குத்துக்கிறாங்க, மூணாவது ஆப்ஷன் தான் குத்துக்கிறாங்க. அப்போ சரியான விடை வந்து இதுதான், மூணாவது தான். அப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், 97,85,764 அருகில் உள்ள லட்சத்தின் உத்தேச மதிப்புக்குன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது லட்சத்தில் உத்தேச மதிப்புன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இந்த நம்பரில் பாருங்கள், 97,85,764. லட்ச இடத்துல எந்த எண் இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போ பாருங்கள், 1 10 100 1000 10,000 லட்சம். லட்சம் இடத்துல 7 இருக்குங்களா, அப்போ 7 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 8 எடுத்துக்கோங்க வலது பக்கம். அப்போ பாருங்கள், இது வலது பக்க எண் வந்து 5 விட பெருசாக இருக்குங்களா. அப்போது இது கூட 1 நம்ம கூட்டிக்கணும். கூட்டினீங்கன்னா 8 ஆகிடும், இது 0 ஆகிடும். இந்த 8க்கு அப்புறம் இந்த நம்பர், இந்த 4 நம்பருமே 0 ஆகிடும். என்ன இருக்குது, 5 இருக்குது, 7 இருக்குது, 6 இருக்குது, 4 ஆயிடும். இது எல்லாமே 0 ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த சைடு 7க்கு இந்த இடது பக்கமாக என்ன இருக்குது, 9 இருக்குதுங்களா. இந்த நம்பர் வந்து அப்படியே தான் வரும். அப்போது ஆன்சர் பாருங்கள் என்ன வருது, 98 லட்சம்னு வருது. அப்போது இந்த ஆப்ஷனில் எங்கே குத்துக்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்ட். அப்போ பாருங்கள், 98 லட்சம் தான் கரெக்டான ஆன்சர். அப்புறம் 10வது கொஷின் பாருங்கள், 1,67,826 மற்றும் 2765 ஆகியவற்றின் கழித்தலை அருகிலுள்ள ஆயிரங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் உத்தேச மதிப்புன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த ரெண்டுத்துக்குமே ஆயிரத்துக்கு முழுமைப்படுத்தி நம்ம கழிச்சா என்ன ஆன்சர் வருது, அதுக்கு உத்தேச மதிப்பு கண்டுபிடிங்க. இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் முழுமையாக்கிட்டு ஆயிரங்களுக்கு அதுக்கப்புறம் கழிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு நம்பரையும் கழித்துட்டு அதுக்கப்புறம் கழிக்கிற நம்பரை நம்ம முழுமையாக்கலாம். ரெண்டு முறை இருக்குது. ஃபஸ்ட்டு முறை பாருங்கள், இது ரெண்டுமே ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே கழிச்சிடலாம். 1,67,826 கழித்தல் என்ன வருது? 2,765. அப்போ பாருங்கள், கழிச்சிங்கன்னா பாருங்கள், 6ல் 5 போச்சுன்னா 1ங்களா, 2ல் 6 போவாதுங்களா. இங்கேருந்து கடன் வாங்கினீங்கன்னா 12 ஆகிடும், இது 7 ஆகிடும். அப்போ 12ல் 6 போச்சுன்னா 6, அப்போ 7ல் 7 போச்சுன்னா 0, 7ல் 2 போச்சுன்னா 5, அந்த 6 1 அப்படியே வரும். அப்போ பாருங்கள், இந்த நம்பரை நம்ம முழுமைப்படுத்தினா அதுதான் இதுக்கு ஆன்சர் வரும். அப்போ பாருங்கள், 1000த்துக்கு தானே முழுமைப்படுத்தணும். 1 10 100 1000, 1000 இடத்துல 5 இருக்குதுங்களா. அப்போது 5க்கு வலது பக்கம் 0 இருக்குது. 0 இருக்கிறதுனால 5க்கு மேலே 5 இருந்தால் தான் 1 கூட்டணும். அப்படி இல்லைன்னா நம்ம இது மூணுமே பூஜ்ஜியமாகி இந்த நம்பர் அப்படியே இருக்கும், இந்த நம்பருங்க அப்படியே. அப்போ முழுமையாகுங்க பாருங்கள், 1,65,000. இது ஒரு மெத்தடு, இது புரிஞ்சுங்க. அப்போது ரெண்டாவது ஆன்சர் தான் கரெக்டாக வரும். ரெண்டாவது மெத்தடு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரை நம்ம முழுமையாக்கிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1,67,826 முழுமையாக்கணும். முழுமையாக்கணுங்க 1000த்துக்கு 1 10 100 1000. 1000 இடத்துல 7 இருக்குதுங்களா, 7க்கு வலது பக்கம் 8 இருக்குது, 5ஐ விட பெரியதுங்களா. அப்போது 1 இது கூட கூட்டிக்கணும். அப்போது இது 8 ஆகிடும், இது மூணுமே பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது 1,68,000ன்னு வரும். இது முழுமையாக்கணும். ரெண்டாவது நம்பர் என்ன? 2,765. அப்போ இது 1000த்துக்கு நம்ம முழுமைப்படுத்தினா பாருங்கள், இது 1000 இடத்துல 2 இருக்குது, வலது பக்கம் 7 இருக்குது, 5ஐ விட பெரியதுனால இது கூட 1 கூட்டிக்கணும், இதெல்லாம் பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ கூட்டினீங்கன்னா இது பாருங்கள் 3 ஆகிடுமா? அப்போ இதெல்லாம் பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா 3000. அப்போது இது ரெண்டை நம்ம கழிச்சிடணும். கழிச்சா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சி. அப்போ கழிங்க பாருங்கள், 0 0 0, 8ல் 3 போச்சுன்னா 5ங்களா, 6 அப்படியே வரும், இந்த 1 அப்படியே வரும். அப்போது 1,65,000 வருதுங்களா. இது கூட அதே ரெண்டு மெத்தடில் போடலாம், எப்படி போட்டாலும் ஒரே ஆன்சர் தான் வரும். கரெக்டாக புரிஞ்சுதுங்களா?